டைம்ஸ் ஆஃப் அதிரை நடத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் கிராத் போட்டி, கிராத் போட்டி, கிராத் போட்டி. முதல் பரிசு ரூபாய் ஆறாயிரம், இரண்டாம் பரிசு ரூபாய் நாலாயிரம், மூன்றாம் பரிசு ரூபாய் இரண்டாயிரம். சிறப்பு பரிசுகள் நூறு பேருக்கு உண்டு. போட்டியில் பதிமூணு வயதிற்கு உட்பட்ட ஆண்கள், பெண்கள் ஆகிய இருபாலரும் கலந்து கொள்ளலாம். கிராத்தின் ஷர்த்து: அல் குர்ஆனில் ஏதாவது சூறாவை தெளிவான உச்சரிப்புடனும் தஜ்வீதுடனும் கிராத் ஓத வேண்டும். போட்டியாளர்களுடைய வீடியோ மற்றும் ஆடியோக்கள் தெளிவாக ரெக்கார்டிங் செய்திருக்க வேண்டும். போட்டியாளர்கள் டைம்ஸ் ஆஃப் அதிரை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் வீடியோக்கள் எங்கள் டைம்ஸ் ஆஃப் அதிரை யூடியூப் சேனலில் ஒளிபரப்பப்படும். போட்டியாளர்களின் உச்சரிப்பையும் தஜ்வீதையும் பார்த்து ஆலிம்களே வெற்றியாளர்களை தேர்ந்தெடுப்பார்கள். மே மாதம் இருபது முதல் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதிக்குள் எங்களுக்கு வரும் வீடியோக்கள் மட்டுமே பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். போட்டியாளர்கள் வீடியோ அனுப்பும்போது தங்களது புகைப்படமும் முழு பெயர், வயது, தெரு, ஊரு, மொபைல் போன்ற விவரங்களை வாட்ஸ்அப் நம்பர் ஒம்பது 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 நாலு ரெண்டு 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 அஞ்சு எட்டு ரெண்டு என்ற நம்பருக்கு அனுப்பி ஜூன் மாதம் ஐந்தாம் தேதிக்குள் எங்களுக்கு கிடைக்குமாறு அனுப்பி வைக்கவும்.